விஜயை விரட்டும் அஇஅதிமுக மிரட்டும் பாஜக பனையூரில் நடந்த ரகசிய சந்திப்பு. இப்படி பயந்தால் எப்படி மிஸ்டர் விஜய்? அதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், விரிவாக பேச இருக்கின்றோம். எப்படியாவது விஜயை தன்னுடைய கூட்டணிக்கு அழைத்து வந்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறாரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. காரணம் அவருக்கு நல்லா தெரியும், இந்த வாட்டி விஜய் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றால் மட்டும்தான் எடப்பாடியால கொஞ்சம் சீட்டாவது ஜெயிக்க முடியும், இல்லை என்றால் பிம்பிலிக்கு பிலாப்பின்னு அவர் நிலைமை ஆய்ப்போகும். இதோட எடப்பாடியினுடைய அரசியல் வாழ்வே அஸ்தமனமாகி போய்விடும் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக காலில் விழுந்து சரண்டரானதோடு இப்ப விஜய் காலில் விழுவதற்கும் அவர் என்ன ஆயிட்டாரு, தயாராயிட்டாரு. இந்த நிலைமையில இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, நம்ம வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க, இந்த இவரை கூட்டு போய் எல்லாம் சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துட்டு ஏத்தாப்புல இருக்கிற பாத்துல மொரடா மொற மொற அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப என்ன பண்றாங்கன்னா, எப்படியாவது விஜயை பயங்காட்டி மிரட்டி பூச்சாண்டி காட்டியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக RB Udhayakumar நேற்று ஒண்ணு பேசியிருக்கிறார், அஇஅதிமுக முன்னாள் அமைச்சர். அதுக்கு முன்பாக நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். பனையூரில் ஒரு ரகசிய சந்திப்பு நடந்துச்சுன்னா இல்லையா, அது ரொம்ப முக்கியமான சந்திப்பு. அது என்னங்கிறத சொல்ல போறேன். சோ வெயிட் பண்ணுங்க, நான் RB உதயகுமாரை முடிச்சுட்டு அதுக்கு வந்துடுறேன். இப்ப RB Udhayakumar நேற்று ஒண்ணு சொல்றாரு. என்ன சொல்றாரு? எங்களோடு மட்டும் கூட்டணிக்கு வராமல் போனால், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்து விட்டால் விஜயை யாராலும் காப்பாற்ற முடியாது. இப்ப RB Udhayakumar அவரையும் அறியாம ஒரு உண்மையை உளறிட்டார். விஜய் ஒருவேளை இந்த கூட்டணிக்கு வராமல் போனால், அதிமுக கூட்டணிக்கு வராம போனா அதிமுக வெற்றி பெறாது, தோல்வி அடையும். தோல்வி அடைந்தால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும். அப்படி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயை யாராலும் காப்பாற்ற முடியாது. அப்ப திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராமல் போகணும்னா விஜய் எப்படியாவது அதிமுகவோட கூட்டணிக்கு வரணும், எங்க கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு RB Udhayakumar பதட்டத்துல நேற்று உண்மையை உளறிட்டார். அப்படின்னா என்ன சொல்ல வராரு? விஜய் இல்லாவிட்டால், விஜய் அந்த கூட்டணியில் இடம்பெறாமல் போனால் அஇஅதிமுகவால வெற்றி பெறவே முடியாது என்பதை அதிமுக அவர்களையும் அறியாமல் RB Udhayakumar வாயால உண்மையை உளறி இருக்காங்க. இப்ப என்ன சொல்றாரு? அப்படி ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயை, அதோட விஜய வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, விஜயோட அரசியல், திமுக வந்து விஜய் வந்து என்ன செய்யாது, சும்மா விடாது அப்படின்னு பேசுறாரு. இப்ப நமக்கு சில எஸ்டிடி எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. எஸ்டிடினா வரலாறு தானே அப்படிம்பார்ல வடிவேல், அந்த மாதிரி நமக்கு சில எஸ்டிடி எல்லாம் நினைவுக்கு வருகிறது. 2011 தேர்தல், அதிமுக வெற்றி பெறுமா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகத்தில் இருந்த போது எப்படியாவது ஜெயிச்சு ஆகணும் அப்படின்னா அன்றைக்கு தேமுதிக கூட்டணி வச்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலை வந்த போது அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் விஜயகாந்திடம் பேசி விஜயகாந்துக்கு கணிசமான இடங்களை ஒதுக்கி விஜயகாந்த கூட்டணியில சேர்த்து விஜயகாந்தினுடைய தயவால் விஜயகாந்துடைய புண்ணியத்தால அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2011 வெற்றி பெற்றார். 91ல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்? காங்கிரசினுடைய தயவால், காங்கிரஸ் கூட்டணி, ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை, அதனால் வெற்றி பெற்றார். 96ல அந்த மாதிரி கூட்டணி எதுவும் அமையமும் இல்லை, யாரும் சாகவும் இல்லை. அதனுடைய விளைவு என்னாச்சு? 96ல ஜெயலலிதாவே தோற்று போனார். நீங்க அதிமுக ஏதோ அசைக்க முடியாத இயக்கம், மாபெரும் சக்தி, தொடர் வெற்றிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் புருடா பொய். 96ல் செல்வி ஜெயலலிதா அவர்களே எம்எல்ஏவாக இல்ல, தோத்தாங்க, படுதோல்வி. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப 2001ல திருப்பி வெற்றி பெற்றாங்க. எப்படி வெற்றி பெற்றாங்க? ஏன் வெற்றி பெற்றாங்க? அன்றைக்கு திமுக பாஜகவோடு கூட்டணி வச்சது. அந்த காரணத்தினால் திமுகவினுடைய வலிமையான வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூக மக்கள், இன்ன பிற ஜனநாயக சக்திகள், இவங்க எல்லாம் வந்து திமுகவிற்கு வாக்களிப்பதற்கு அன்றைக்கு தயங்கினார்கள். அதனால அன்றைக்கு திமுக பாஜக கூட்டணியால் தோல்வியை தழுவியது. இல்லைன்னா திருப்பி 2001ல யார் தான் ஜெயிச்சிருப்பா, வெற்றி பெற்றிருப்பாங்க? திமுக தான் வெற்றி பெற்றிருக்கும். ரைட், ஓகே, இப்படியே போச்சு. இப்ப 2006ல திருப்பி திமுக வந்துச்சு, நமக்கு தெரியும். 2011 என்ன நடந்துச்சு? விஜயகாந்த் கூட்டணியால வெற்றி பெற்றாங்க. சரி, விஜயகாந்த் கூட்டணியை சேர்த்து வெற்றி பெற்றாங்கல்ல, வெற்றி பெற்றவுடன் சட்டப்பேரவையில் என்ன நடந்துச்சு? ஜெயிக்கிற வரைக்கும் ஜெயலலிதாவுடைய முகம் வேறு, அதிமுகவுடைய முகம் வேறு. வெற்றி பெற்ற உடன் அதிமுக முகம் அப்படியே மாறும். என்ன நடந்துச்சு? சட்டப்பேரவையிலேயே ஜெயலலிதா அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் கடும் மோதல், சண்டை நாம பார்த்தோம். ஒரு கட்டத்துல ஜெயலலிதா என்ன செஞ்சாங்க? விஜயகாந்துடைய கட்சியை ஒண்ணுமே இல்லாம அழிக்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணி விஜயகாந்த் கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களை எல்லாம் தன் பக்கம் இழுத்தார், அதிமுக பக்கம். அவங்க எல்லாம் அஇஅதிமுக கரவேட்டி கட்ட தொடங்கினாங்க. மாஃபா பாண்டியராஜன் உள்ளிட்ட அஇஅதிமுகவில் இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தேமுதிகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆனால் தேமுதிகவிற்கு துரோகம் செய்து, விஜயகாந்திற்கு துரோகம் செய்து எல்லாரும் எங்க வந்தாங்க? ஜெயலலிதா பக்கம் வந்தார்கள். அவர்கள் தனி அணியாக செயல்பட்டார்கள். தேமுதிக அது தொடர்பாக புகார் கூட அளிக்கல. ஏன்னா புகார் அளித்தால் கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் அவர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தேமுதிக எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை இழக்கக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கும். அப்போ புகாரும் கொடுக்கல, இவங்களும் நடவடிக்கை எடுக்கல. ஆனா எல்லாரும் அதிமுக எம்எல்ஏக்களாகவே அங்கே கரவேட்டியை கட்டிட்டு, தேமுதிக எம்எல்ஏக்கள் தான், பட் அதிமுக எம்எல்ஏக்கள் மாதிரி அவங்க என்ன செஞ்சாங்க, நடந்து கொண்டார்கள். நீங்க தான் வந்து அந்த ஆர்பி உதயகுமார், அந்த அதிமுக இருந்துட்டு தான் ஆர்பி உதயகுமார் யாருக்கு வகுப்பெடுக்கிறாரு?
திமுக ஆட்சிக்கு வந்தால் விஜயை அழித்து விடும். கூட்டணி சேர்ந்து ஆட்சிக்கு வந்த விஜயகாந்தை ஒன்றுமில்லாமல் செய்தவர்கள் அதிமுகவினர். மறந்து போச்சா? விஜயகாந்த் எங்க போனாலும் மைக்க போட்டு அவரை டென்ஷன் ஆக்கி அவரை கோபப்பட வச்சது யாரு? அன்றைக்கு அஇஅதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ தொலைக்காட்சியைச் சேர்ந்த செய்தியாளர்கள் என்பதை மறந்து போனாங்களா எல்லாரும்? விஜயகாந்த் வேற மாதிரி போர்ட்ரைட் பண்ணது திமுக பண்ணுச்சு. எலெக்ஷனுக்கு முன்னாடி திமுக சண்டை போட்டுச்சு. வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு என்ன பண்ணீங்க? எல்லா மலினமான வேலையும் பண்ணி விஜயகாந்த ஒண்ணுமில்லாம ஆக்கணும்னு முடிவு பண்ணீங்க. சரி, அதோட போச்சா? ஜெயலலிதா விடுங்க, ஜெயலலிதா விட்டுருங்க. 99ல நாடாளுமன்ற தேர்தலில் 96ல ஜெயலலிதாவே தோற்று உட்கார்ந்து இருந்த பொழுது 98 நாடாளுமன்ற தேர்தலில் முதன்முறையாக பாஜகவோடு கூட்டணி வைத்தவர் ஜெயலலிதா. அதுலதான் கொஞ்சம் எந்திரிச்சு வர்றாங்க மேல. ஆனால் அதே பாஜகவுக்கு தேவைப்படுகின்ற பொழுது பாஜகவை என்ன சொன்னீங்க? மோடியா லேடியா, இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் தேவை என்று ஒரு சூழல் வருகின்ற பொழுது இனி ஒருபோதும் என் வாழ்வில் இந்த தவறை செய்ய மாட்டேன், ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னாங்க. அப்புறம் திருப்பி பாஜக கூட்டணி வச்சாங்க. திருப்பி மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அதிமுக தன் வரலாற்றில் ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி வைக்காதுன்னு அந்த மாதிரி சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போச்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வைத்தார். நீங்க யார் யார் கூட கூட்டணி வச்சு அந்த கட்சியெல்லாம் எப்படி அழிப்பீங்க அதிமுக அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். நீங்க வந்து இன்னைக்கு விஜய பூச்சாண்டி காட்டி எப்படி மிரட்டுறாங்க, எப்படியாவது தங்கள் அணிக்கு விஜய் வந்து விட வேண்டும் என்று. நான் ஒண்ணு சொல்றேனே, ஜெயலலிதா விட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமி எடுங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? கூவத்தூரில் அவரை முதலமைச்சர் என்று, இவர்தான் முதலமைச்சர் என்று சசிகலா அவர் தோல்ல தட்டி இவர்தான் முதலமைச்சர் என்று சொல்லுகின்றவரை அரசியலை நன்கு அறிந்தவர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் எடப்பாடி கே பழனிசாமி யார் என்று தெரியும். சாமானிய பொதுமக்களுக்கு அது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி யாருன்னே தெரியாது. யாருக்கா தெரியுமா? சசிகலா அவர்களினுடைய காலில் விழுந்து நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கி முதலமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டவர் அடுத்த சில வாரங்களில் கேட்டார், யார் சசிகலான்னு கேட்டார். யாருங்க சசிகலா? சசிகலாவுக்கும் அதிமுகவுக்கு என்னங்க சம்பந்தம்னார். சூரியனை பார்த்து ஏதோ குலைப்பது போல என்று சொன்னார். யார? யாரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்களோ அவங்கள பார்த்து. அதே ஓபிஎஸ்க்கு அதிமுகவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னவரு, ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால்தான் 4 ஆண்டு கால ஆட்சியை நடத்த முடியும் என்ற சூழல் வந்தபோது ஓபிஎஸ்ஐ அரவணைத்துக் கொண்டு அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்தார். தேர்தல் முடிஞ்சிச்சு, இனி ஓபிஎஸ் ஆதரவு நமக்கு தேவையில்லை என்று முடிவு செய்தவுடன் ஓபிஎஸ் கட்டங்கட்டி வெளியில் அனுப்பினார். நானே பொதுச் செயலாளர் என்று சொன்னார்.
உங்களால் அழிந்தவர்கள் தான் அதிகம் மிஸ்டர் RB Udhayakumar. மறந்து போச்சா? விஜயகாந்த் என்ன பாடுபடுத்தினீங்கிறது மறந்து போச்சா? அல்லது ஐயா எடப்பாடி பழனிசாமி, திருமதி VK Sasikala அவர்களை, திரு TTV Dinakaran அவர்களை, ஐயா OPS அவர்களை, இவர்களெல்லாம் என்ன பாடுபடுத்தினார் எடப்பாடி பழனிசாமி என்பது மறந்து போச்சா? வைகோவிற்கு நீங்கள் செய்த வரலாற்று துரோகம் நினைவிருக்கிறதா? உங்க கூடவே இருந்தார் கூட்டணியில. 2011 தேர்தலில் நீங்க என்ன பண்ணீங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 2011 தேர்தலில் என்ன பண்ணீங்கன்னு அவரை கடைசி வரைக்கும் உங்க கூட்டணியில வச்சு நம்ப வச்சு அவருக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்காம அவர் அன்னைக்கு என்ன இவங்க எல்லாம் இங்க ராசி எல்லாம் பேசுவாங்க, ராசி ஜாதகம் இதெல்லாம் பேசுவாங்க. வைகோ இருந்தா அந்த அணி வெற்றி பெறுவது கடினம். இப்படி எல்லாம் நம்பி நீங்க அவரை வந்து எப்படியா வெளியில அனுப்பணும்னு முடிவு பண்ணி கடைசி என்ன பண்ணீங்க? அவரை தேர்தல் நெருக்கத்துல கொண்டு வந்து அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து அவர் அந்த தேர்தலையே புறக்கணிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த தேர்தலில் மதிமுக போட்டியிடாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார் வைகோ. உங்க கூட எத்தனை வருஷமா இருந்தார் கூட்டணியில, அவர் என்ன பண்ணீங்க? இப்ப அதே வைகோவோடு இருக்கக்கூடிய திமுக அணி தொடர்ந்து வெற்றி பெறுகிறது. அப்போ இப்ப மட்டும் எப்படி ராசி ஒர்க் ஆகுதா? அப்ப ராசி எல்லாம் இல்ல, ராசி ஜாதகம் அதெல்லாம் இல்ல, மக்களினுடைய என்ன ஓட்டம் அது தேர்தல்ல எதிரொலிக்கிறது. நீ சொல்லுங்க, நீங்க இன்னும் எத்தனை பேரை நான் சொல்லணும் நீங்க சொல்லுங்க, நான் உதாரணம் சொல்றேன். எத்தனை பேர் எப்படி உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்? நீங்க இன்னைக்கு எப்படியாவது விஜய உங்க கூட கூட்டி வச்சுக்கிட்டு உங்களுக்கு அச்சம் பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு, இந்த வாட்டி விட்டாச்சுன்னா இதோட வாய்ப்பு போச்சுன்னு. சரி, ரைட், இருக்கட்டும். எடப்பாடி பழனிசாமியோட பயமும் பீதியும் இருக்கட்டும். இப்ப விஜயினுடைய பயத்துக்கும் பீதிக்கும் நான் வர்றேன். இப்ப விஜய் ஒரு ரகசிய சந்திப்பு நடந்திருக்கு, என்னங்கிறத உங்களுக்கு செய்தியா வாசிக்கிறேன். அரசியலில் திடீர் திருப்பம், பாஜக தேர்தல் பொறுப்பாளருடன் பனையூரில் நடந்த ஆலோசனை கூட்டம். எல்லா செய்தியிலும் வந்திருக்கு, நீங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. அதிமுக பாஜக இடையே கூட்டணி மீண்டும் மலர்ந்துள்ளது. இந்த கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை இணைக்க பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. அதற்கான முயற்சிகளையும் பாஜக முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸை பனையூரில் உள்ள இல்லத்தில், சார் அன்புமணியவா சந்திச்சாரு? வெயிட் சொல்றேன். இந்த நிலையில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸை பனையூரில் உள்ள இல்லத்தில் பாஜகவின் தேசிய துணைத் தலைவரும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளருமான வைஜெயந்த் பாண்டா MP, Baijayant Panda அவர் பேரு, வைஜெயந்த் பாண்டா MP நேற்று சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி தொடர்பாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் அவர்கள் இருவரும் பேசினார்கள் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச போட்டோவோட செய்தி வெளியில வந்திருக்கு. இது அவங்க ரெண்டு பேரும் சந்தித்த போட்டோ இருக்கட்டும், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அதே பனையூரில் வேற ஒருத்தருடைய வீடு இருக்குது.
யாரு? அவரையும் இந்த வைஜெயந்த் பாண்டா சந்தித்து பேசியிருக்கிறார் என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். அவரோடும் ஒரு நெடும் விவாதம் அவருக்கும் இவருக்கும் நடந்திருக்கு. நம்மாளுக்கு ஹிந்தி தெரியாது, வைஜெயந்த் பாண்டாவுக்கு தமிழ் தெரியாது. அப்போ ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு டிரான்ஸ்லேட்டரும் இருந்திருக்கிறார். அந்த டிரான்ஸ்லேட்டர் பேரை நாங்க சொல்ல விரும்பல. அந்த மொழிபெயர்ப்பாளரோடு சேர்ந்து அந்த சந்திப்பு ரகசியமாக நீடித்திருக்கிறது. இப்ப அந்த சந்திப்புக்கு பிறகு வைஜெயந்த் பாண்டா டெல்லிக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருப்பதாக நமக்கு ஒரு தகவல். என்ன தகவல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சோ அண்ட் சோ பெர்சன் பனையூர்ல ரகசிய சந்திப்பு நடந்ததல்லவா, அவர் நம்பிக்கைக்குரியவர் இல்லை, அவரை ரொம்ப நம்ப முடியாது, அவர் எப்ப வேணாலும் காலை வாரிடுவாரு அப்படின்னு சொல்லி வைஜெயந்த் பாண்டா ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருப்பதாக நமக்கு செய்தி தகவல். சார் என்ன சார் எல்லாத்தையும் தகவல் தகவல்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, விஜய் கரூரிலிருந்து சென்னைக்கு புறப்பட்டு வரும் வழியில் ரோட்டிலேயே கொஞ்ச நேரம் காத்திருந்தார். மீண்டும் கரூருக்கு செல்லலாமா என்று காத்திருந்தார். யாருப்பா சொல்லுது என்று தகவல். அப்படித்தானே இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன சொன்னீங்க? விஜய் கரூர் புறப்படுகிறார் எப்ப என்று தகவல். விஜய் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க இருக்கிறார் என்னைக்கு என்று தகவல். ஒரு வாரம் அப்படித்தானே எல்லாம் சொன்னீங்க. விஜய் சாப்பிடாம பட்னியா துட்டிக்கிறார், அழுது கொண்டிருக்கிறார், அழுது அழுது அவர் கண்கள் வீங்கி விட்டன. யார்ப்பா சொன்னதே என்று தகவல். எல்லாமே தகவல். அப்ப விஜய் அழுதார், விஜய் சாப்பிடாமல் இருந்தார், விஜய் சோகத்தில் இருக்கிறார், விஜய் கரூருக்கு புறப்பட்டு விட்டார், விஜய்க்கு கரூர்ல இருந்து வர்றதுக்கே மனசு இல்ல, எல்லாமே தகவல் தான். அப்ப பனையூர்ல அவரு இவரை சந்திச்சது அப்படிங்கிறது தகவல். இதுல எந்தெந்த தகவல் உண்மையான தகவல், எது எதெல்லாம் அப்படியே கற்பனை கலந்த தகவல் அப்படிங்கிறது மக்களுக்கே தெரியும். நான் இப்ப சொல்றேன் இது தகவல், ஆனால் இதுல எந்த அளவிற்கு இந்த தகவல் வந்து நம்பத்தகுந்த தகவல் அப்படிங்கிறது உங்க மனசாட்சிக்கே தெரியும். நான் சொல்றதுல இருக்கக்கூடிய இந்த செய்தி இருக்கக்கூடிய பின்னணி என்ன, அதுல இருந்து நீங்க யோசிச்சீங்கன்னா இதனுடைய நம்பகத்தன்மை உங்களுக்கு புரியும். சரி, ரைட், ஓகே, இருக்கட்டும். இப்ப எப்படியாவது விஜயை தங்களுடைய கூட்டணிக்கு அழைத்து வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி பின்னாடியே விரட்டிக்கிட்டு போறாரு. பாஜக மிரட்டிக்கிட்டு வருது ஒரு பக்கம். விஜய் என்ன செய்வது என்று தெரியாமல் அச்சத்தில் பீதியில் உறைந்து போயிருக்கிறார். சார் என்ன சார் சும்மா விஜய் பீதியில இருக்கிறார், உறைந்து போயிருக்கிறார், மிரண்டு போயிருக்காருன்னு. துப்பாக்கி படம் பார்த்திருக்கீங்களா?
கிளைமேக்ஸ் சீன் பாத்திருக்கீங்களா? அப்படியே அந்த கையை அப்படியே அப்படியே தூக்கி அப்படி முறுக்கி விட்டு அப்படி குத்துவார் சார் எதிரிய. அந்த ஃபைட், அந்த சீன்லாம் வேற லெவல். பாத்திருக்கீங்களா? துப்பாக்கி கிளைமேக்ஸ் சீன்ல அப்படி சண்டை போடுவார் விஜய் சார். பயங்கரவாதிகளை கண்டே பயப்படாதவர் சார். ஒரு பயங்கரவாதி ஒரு படத்துல பாத்தீங்களா, அந்த மூட்டை மாதிரி கட்டி கையில தூக்கிட்டு வருவார் பாத்தீங்களா? அப்படியே கை, நான் கூட ஏதோ சாக்கு முட்டைன்னு நினைப்பேன். அது ஒரு, ஆனா எல்லாமே இஸ்லாமிய பயங்கரவாதி தான் அவருக்கு. துப்பாக்கி படமா இருக்கட்டும், இந்த இப்ப நான் ஒரு படம் சொல்றேன், அது என்ன படம்னு பேர் மறந்து போச்சு. அந்த படம் ஒரு படாவதியான படம், அதை விட்டுருங்க. அது அது ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த படம். அந்த படத்துல அப்படி தூக்கிட்டு வருவார் ஒருத்தரை. அவர் தாடி கிடிலாம் வச்சிருப்பாரு, இந்த இவ்வளவு உயரமா இருப்பாரு, அவரை தூக்கிட்டு வருவார். அந்த மாதிரி பல பக்கத்து நாட்டு பயங்கரவாதிகள் எல்லாம் அடிச்சு பிச்சவர் போயும் போயும் பாஜகவுக்கும் எடப்பாடிக்குமா பயப்படுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தம்பிங்களா அதெல்லாம் சினிமா, அதுல டூப்பு போட்டு சண்டை போடுவாரு. உண்மையான வாழ்க்கையில விஜய் வந்து பெரிய பயந்தாங்கோலி கோழை. நீங்க ஜெயலலிதாவை நேர்ல கூட பார்க்க வேண்டாம், வீடியோல ஜெயலலிதாட்ட பேசும்போதே கையை கட்டி வாயை பொத்தி அம்மா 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 அப்படின்னு, அம்மா அம்மா எங்கள் அம்மா தங்க தாரகையே வருக வருகன்னு பாட்டு மட்டும் தான் பாடல. ஹஸ்கி வாய்ஸ்ல பேசினார், கேட்டிருக்கீங்களா? ஆமா, அப்படி பேசுவார். பெரிய பயந்தாங்குழி. அப்புறம் அமித்ஷாவெல்லாம் கண்டா என்னத்துக்கு ஆவாரு? எடப்பாடிக்கே பயப்படுறாருன்னா பாருங்களேன், எடப்பாடிக்கே பயப்படுறாரு சார். நீங்க அவர் மீது கொண்ட கோபத்துல அப்படி சொல்றீங்க சார், விஜய் அப்படிலாம் பயப்படுறவர் இல்ல சார் அப்படின்னா நிரூபிக்க சொல்லு. எப்படி நிரூபிக்கணும்? ஒண்ணு வேண்டாம். இப்ப எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி ஆட்டப்பட்டு விட்டது, கொடி அசைக்கப்பட்டு விட்டதுன்னு சொல்லி இவ்வளவு நாள் ஆச்சு இல்ல. இவ்வளவு நாள் ஏன் இதுக்கு ஒரு மறுப்பு சொல்லல? ஏன் இதுக்கு பதிலே சொல்லல? பதில் சொன்னா தெரியும் பாஜக நங்குன்னு தலையில கொட்டும். அப்படிலாம் கூட்டணி எல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு எடுத்த எடுப்புல இவரால் சொல்ல முடியாது. சொன்னா அமலாக்கத்துறை, சிபிஐ எல்லாம் வரும். அப்ப உறுதியா கூட்டணிக்கு போயிருவாரா சார்? கன்வின்ஸ் பண்ணுவாரு, ஐயா தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் உங்க கூட கூட்டணியில இருந்தோம்னா சிரமம், எனக்கு உள்ள ஓட்டும் விழாது, கேடு. கன்வின்ஸ் பண்ணி ஏதாவது சொல்லுவாரு. நான் தனியா நின்னுக்கிடுதேன், நான் நின்னு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை உங்களுக்கு பிரிச்சு தர்றேன், நீங்களே வேணாலும் ஜெயிச்சிருங்க, என்னைய விட்டுருங்க, நான் உங்க கூட வந்தா என்னைய வண்ட வண்டியா திட்டுவானுவோம், இருக்கிற 10 ஓட்டு எனக்கும் விழாது, உங்களுக்கும் லாசு எனக்கும் லாசு, நான் தனியா நின்னோம்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை கொஞ்சம் பிரிக்கலாம். இன்னும் கூட சிலருது ஏமாந்து போய் ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்காங்க சிறுபான்மை மக்கள்ல, அதனால நான் தனியா நின்னுக்கிடுதேன், நீங்க எப்படியாவது என்னைய விட்டுருங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருப்பதாக தகவல். சோ இப்ப அமித்ஷா கையில தான் இருக்குது சார். கரெக்டா சொல்லுங்க, பாஜக அதிமுக விஜய் கூட்டணி வைப்பாரா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி வைக்க வேண்டும், வைத்துத்தான் ஆக வேண்டும் என்று அமித்ஷா உறுதியாக நிற்பார் என்று சொன்னால் விஜய் கூட்டணி வைப்பார். சரி போய் தொலைகிறான் போ அப்படின்னு ஒருவேளை அமித்ஷா நினைத்து அவர் சொல்றது கரெக்டு தான்ப்பா, தனியாவே விட்டுருங்க அவரை, நமக்கு வந்து ஏதோ கொஞ்சம் ஓட்டை பிரிச்சு கொடுத்தா சரிதான் அப்படின்னு அமித்ஷா நினைப்பார் என்று சொன்னால் விஜய் தனியாக நிற்பார். இப்ப விஜய் தனியாக நிற்கணுமா அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற வேண்டுமா என்பது விஜயின் கையில் இல்லை. அந்த முடிவு அது அமித்ஷாவின் கையில் இருக்கிறது. அமித்ஷா எந்த பட்டனை அமுக்குறாரோ அந்த பட்டனுக்கு ஏத்த மாதிரி இந்த வண்டி முன்னாடி போகும், இல்லைன்னா பின்னாடி வரும். ரிமோட் கண்ட்ரோல் அமித்ஷாவின் கைகளில் உள்ளது என்பதை உறக்க சொல்லி, எனவே பாவம் விஜய பார்த்தா நமக்கு சில சமயங்கள் பாவம் இவ்வளவு பயந்தவரா இருக்காரு, அதுதான் ஒரு சங்கடமா இருக்கு. ரொம்ப நீங்க நல்லா கொஞ்சம் பாருங்க, ரசிகர்களை சந்திக்கவே பயப்படுறாரு, கை கொடுக்க பயப்படுறாரு. அவனா கையை பிடிச்சி இழுத்துட்டாம்னா அது நியாயம்தான், பிடிச்சி இழுத்து கடிச்சு கடிச்சு வச்சிருவானுவோம். டப்புன்னு கையை பிடிச்சி இழுத்து விஜய் என்ன கையின்னு கடிச்சிட்டான்னு வைங்க, என்ன ஆவாரு? அதுக்கு பயந்து பவுன்சரு இல்லையா, யாருக்கும் கை கொடுக்க மாட்டேங்கிறாரு. கார்ல போகும்போது கூட பாருங்க, கையை தொடவே யோசிப்பாரு. என்கிட்ட ஒரு முன்னாள் தவெக நிர்வாகி சொன்னாரு, சீரியஸா சொன்னார், நான் அவர் பேர் சொல்ல விரும்பல. ஏங்க ஒரு கை கொடுத்தா என்னங்க? அட நீங்க வேற சார், கையை அப்படியே பிடிச்சி இழுத்து துண்டா இழுத்துட்டு போயிருவாங்க சார். என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, விஜய் கையை துண்டா இழுத்து கொண்டு போய் வச்சுக்கிட்டு, ஏய் விஜய் என்ன கை ஏன்ட்ட இருக்கடோய்மா செல்ஃபி போடுவான், இதுதான் விஜய் என்ன கையுமா, கையை ஒடிச்சிட்டு வந்துட்டோங்கிற கில்ட்டி கான்சியஸ் கூட அவன்கிட்ட இருக்காது. விஜய் கை, விஜயோட ரெண்டு விரல அத்துட்டு வந்துருவானுங்க, விஜயோட விரலுன்னு சொல்லுவானுங்க. அப்படியான ஒரு கூட்டம் அது. அதுக்கு பயந்தான் கை கொடுக்க மாட்டேங்கிறான். அவரே இந்த ஒரு படத்தை சொல்லுவாங்கல்ல, உன் ஆளை பார்த்தா, தமிழ் படத்துல சொல்லுவாரு, உன் ஆளை பார்த்தா உனக்கு தான் பயம், என் ஆளை பார்த்தா எனக்கே பயம், கொஞ்சம் அங்கேயே பாரு கண்ணா அப்படின்ன மாதிரி விஜய்க்கே விஜய் ரசிகர்களை பார்த்து பயமா இருக்கு. அப்படியான ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாப்ல. ஆனாலும் ரொம்ப பயப்படுறாப்ல. கொஞ்சம் தைரியமா இருங்க அப்படிங்கறத மட்டும் சொல்லிக்கிட்டு நம்ம இந்த அளவிலே விடைபெறலாம். தமிழ் கேள்வியை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.